என்னுடைய சொத்தில் பாதியை தருகிறேன் என்று அவர் சொல்லும்போது சஅத் இப்னு ரபி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்னுடைய சொத்தில் பாதியை நான் உங்களுக்கு தருகிறேன் என்று சொல்லுகிற போது அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் அல்ஹம்துலில்லாஹ் கொடுங்கள், ஜஸாக்கல்லாஹ் ஹைர் என்று சொல்லவில்லை. மாறாக அவர்கள் எனக்கு சந்தையை காட்டுங்கள், நான் அங்கே போய் வியாபாரம் செய்ய போகிறேன் என்று சொல்கிறார். உண்மையில் ஒரு முஃமினை பொறுத்தவரையில் இந்த இடத்தில் மிக கவனமாகவும் நிதானமாகவும் அவன் படிப்பினை பெற வேண்டிய தேவை இருக்கிறது. ஏனென்றால் அடுத்தவர்களிடத்தில் கை நீட்டுவது, அடுத்தவர்களில் தங்கியிருப்பது என்பது ஒரு நல்ல பண்பு கிடையாது. அதனாலதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் யதுல் உல்யா ஹைரும் மினல் யதி சுஃப்லா, கீழே இருக்கிற கையை விட மேலே இருக்கிற கை சிறந்தது என்றார்கள். அதாவது எடுக்கிற கையை விட கொடுக்கிற கை சிறந்தது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இதனுடைய அர்த்தம் அன்பளிப்புகளை எடுக்கக்கூடாது என்பதல்ல, சதக்காக்களை எடுக்கக்கூடாது என்பதல்ல. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி உங்களுக்கு தெரியும், மிக கண்ணியமானவர், ரோஷக்காரர். அவரிடத்தில் ஒரு சந்தர்ப்பத்தில் ஒரு அன்பளிப்பு கொடுக்கப்பட்ட போது அவர் அதை ரிஜெக்ட் பண்ணுகிறார், வேண்டாம் என்று சொல்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உமரே, நீ எதிர்பார்க்காமல் நீ கேட்காமல் ஏதாவது உனக்கு கிடைக்குமாக இருந்தால், அன்பளிப்பாக கிடைக்குமாக இருந்தால் அதை நீ எடுத்துக்கொள், நீ பயன்படுத்து. உனக்கு பயன்படுத்த வேண்டிய தேவை இல்லை என்று கருதினால் வேறொருவருக்கு கொடு. ஆனால் தந்தவருடைய மனதை நீ சங்கடப்படுத்தக்கூடிய முறையில் நடந்து கொள்ளாதே என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே அன்பளிப்புகள் எடுக்கலாம், சதக்காக்கள் எடுக்கலாம். ஆனால் அதைவிட சிறந்தது நாம் நம்மை டெவலப் பண்ணுவதற்கு, நம்மை வளர்த்துக் கொள்வதற்கு தேவையான வழிகளை நாம் கண்டுபிடிப்பது என்பது. அந்த வகையிலே இந்த அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சுப்ஹானல்லாஹ் ஒரு சின்ன பிசினஸை ஸ்டார்ட் பண்ணுகிறார். சந்தையிலிருந்து அவர் இந்த வெண்ணெய் வெண்ணெய் கட்டி போன்றவற்றை வாங்கி தன்னுடைய வியாபாரத்தை ஆரம்பித்து காலப்போக்கில் அவர் மிகப்பெரிய ஒரு வர்த்தகராக, மிகப்பெரிய ஒரு செல்வந்தராக அவர் மாறுகிறார் என்பதை வரலாறு நமக்கு சொல்கிறது. அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்தான் அந்த காலத்தில் மதீனாவிலே இருந்த மிகப்பெரிய செல்வந்தர் என்று வரலாறு சொல்கிறது. அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய முழு சொத்து விவரங்களை பற்றி சில வரலாற்று ஆசிரியர்கள் பேசுகிற போது, அதாவது அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விட்டு சென்ற சொத்துக்களை பற்றி பேசுகிற போது, தரக்க அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் இந்த வஃபாத்திஹி தஹபன், தங்க தங்க பாளைகளை விட்டு சென்றார். அதை அந்த ஆயுதங்களால் கோடாரி அந்த சுத்தியல்கள் அவற்றினால் சம்மட்டியினால் அதை உடைக்க முடியாத அளவுக்கு பெரிய பெரிய தங்கங்களை அவர் விட்டு சென்றார் என்று கூறுகிறார்கள். உண்மையிலேயே அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வியாபாரத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு மனிதராக அல்லாஹுடைய உதவியை கொண்டு திகழ்ந்தார் என்பதை நாம் காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எவ்வளவு அதிகமாக சம்பாதித்தார்களோ அவ்வளவு அதிகமாக அவர்கள் சதக்கா செய்யக்கூடியவர்களாகவும் இருந்திருக்கிறார்கள் என்பதை நாம் காணக்கூடியதாக இருக்கிறது. அதாவது சம்பாதிக்கிற அளவுக்கு அவர்கள் அதிகமாக தர்மம் செய்வார்கள். சாதாரணமான தர்மம் அல்ல, மிகப்பெரிய அளவில் அவர்கள் தர்மம் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். எந்த அளவுக்கு என்றால் இமாம் இப்னுல் அசீர் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கிறார்கள், அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மௌத்தாகுவதற்கு முதல் ஐம்பதாயிரம் தங்க காசுகளை அல்லாஹுடைய பாதையில் செலவு செய்ய வேண்டும் என்று வசியச் செய்தார்கள். அதே போல அவருடைய மௌத்துக்கு பிறகு, அதாவது அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மௌத்துக்கு பிறகு பத்ரில் கலந்து கொண்டு உயிரோடு இருந்த சஹாபாக்கள் ஒவ்வொருவருக்கும் நான்கு லட்சம் தீனார்களை கொடுக்க வேண்டும் என்று வசியச் செய்திருந்தார்கள். இப்ப கிட்டத்தட்ட நூறு பேர் அவர்களுக்கு பிறகு உயிரோடு இருந்த பத்ரில் கலந்து கொண்ட சஹாபாக்கள் சுமார் நூறு பேர் உயிரோடு இருந்ததாக இமாம் இப்னுல் அசீர் குறிப்பிடுகிறார். அந்த நூறு பேருக்கும் ஒவ்வொருவருக்கும் நான்கு லட்சம் தீனார்கள், தீனார் என்றால் தங்க காசுகள், இந்த தங்க காசுகளை கொடுக்க வேண்டும் என்று அவர்கள் வசியச் செய்திருந்தார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். இப்ப இந்த அடிப்படையில் உண்மையிலே எவ்வளவு அதிகமாக அவர்கள் சம்பாதித்தார்களோ அவ்வளவு அதிகமாக தர்மம் செய்யக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்பதை இதன் மூலம் நாம் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அதே போல அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வஃபாத்தாகிற போது அவர்கள் விட்டு சென்ற சொத்துக்கள் என்கிற பட்டியலில் இமாம் இப்னு சஅத் என்கிற அறிஞர் குறிப்பிடுகிறார், அவர்கள் ஆயிரம் ஒட்டகைகளையும் மூவாயிரம் ஆடுகளையும் நூறு குதிரைகளையும் விட்டு சென்றிருந்தார் என்று சொல்கிறார்கள். ஆயிரம் ஒட்டகைகள், மூவாயிரம் ஆடுகள், நூறு குதிரைகள் இருந்தன என்று சொல்கிறார்கள். அதே போல இவர்கள் வசியச் செய்த மிக முக்கியமான ஒரு விஷயம்தான், சில ஒரு முக்கியமான ஒரு தோட்டத்தை காட்டி இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்திற்குரியது என்று அவர்கள் அதை வசியத்தாக விட்டு சென்றார்கள் என்பதையும் நாம் வரலாற்றிலே பார்க்கிறோம். இங்கே அன்புள்ள சகோதர சகோதரர்கள், இவ்வாறு நிறைய செய்திகள் இருக்கின்றன. அவர்களுடைய சதக்காக்கள், அவர்கள் செய்த வசியத்துகள், அவர்கள் செலவு செய்த முறைகள், இவற்றையெல்லாம் நாம் பார்க்கிற போது உண்மையிலேயே மக்காவிலிருந்து வரும்போது வெறுங்கையோடு வந்த அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இவ்வளவு பெரிய ஒரு செல்வந்தராக, பணக்காரராக அவர்கள் மாறினார்கள் என்பதை நாம் அறிந்து கொள்கிறோம்.